அதெல்லாம் யார் ஊத்துனது சொல்லு?
இதோ அவன் அங்கே உட்காந்தான்.
அதுக்கும் அவனுக்கு சம்மந்தமே கிடையாது. அவன் தான் தீபு தான் உட்காந்து.
ஏய், அவன் இங்கே தண்ணி உட்காந்தான். வந்து வந்து தூங்கினான், செல் தூங்கினான்.
ஹாய் ஹாய்.
ம்.
என்ன வந்து படிச்சு குளிக்கிற வெயிலுக்கு குளிர நாடு. எடிட் பண்ணல.
நைட் வந்தால் வேலை
தூங்க தான் போவ நீ, பார்க்க தானே போறேன்.
ஆறு எட்டு பன்னெண்டு போவாங்க. இதுவா டவுன்லோட் ஆயிடுச்சா? டவுன்லோட் ஆயிடுச்சா?
என்ன டவுன் தெரியல, நான் அதை பார்க்கல. நேற்று மெம்பர்ஷிப் லைவ் மிஸ் ஆயிடுச்சு, நான் தூங்கிட்டேன். அப்படியா? நினச்சேன் வரலையேன்ட்டு. லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. லைவ் கொஞ்சம் கிளியரா இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கீழே இருக்கு.
ஓகே
என்ன கீழே
வந்துட்டாங்க. எங்க இது எப்படிங்க திருப்புறது?
அந்த அந்த சைடு. ஆ, ஃபுல்லாக பேக் வா.
இப்படியா?
நடு நடு சென்டரில். ஆ, சரி, ஓகே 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 தான். ஆ, அதுதான். ம், கீழே இருக்கு. என்ன என்ன?
ஐயா திருப்பணும்னு நான்
ம் ம் ஓகே. ம் ஆ, கேன்சல் பண்ணு, கேன்சல் பண்ணு.
எப்படி கேன்சல்?
இது ஃபோன் எடு. <laughs> இது பாரு, இந்த சைடு பண்ணாத. இது பாரு, இது இருக்குல்ல, வந்துட்டுல கேன்சல் பண்ணினா.
ஓ thanks, thank you. ஐயோ போதும் போதும். வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ரீல்ஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் அண்ட் லைக் பண்ணுங்க.
மொமோஸ் சாப்பிட்டு போ. ம் ம் சாப்பிடு. ம்.
ஹாய் அம்மா, ஹாய் ஹாய்.
ஒரு
என் முகம் ப என்னை பார்த்ததெல்லாம் ஹாப்பியா? Okay okay Saravanan.
என்ன பண்ணா சித்து என்ன பண்ண தெரியாம சாப்பிட்டாங்க. அட பாவி, நீ சாப்பிடுறியா அப்படின்னு.
ஆ சரி அடிச்சிடலாம். ம். நீங்க போய் இருக்கீங்களே, அந்த கோவில் பெயர் என்ன? கபாலீஸ்வரர் கோவில்.
ம்.
ஹாய். இப்போ கேமரா கிளியரா இருக்கு. நிஜமாவா? தெரியலையே. ஹலோ, சாப்பிட்டியாமா? இன்னும் இல்லை. ஹாய் செல்லம், ஹாய். ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. லைவ்ல இருக்கிற முக்காவாசி பேர் லைக்கே போடாம தான் லைவை பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. சென்ட்ரல் டபுள் போட்டிங்கன்னா லைக் வந்துட போகுது. சாப் சாப்பிட்டு லைவ் போட வேண்டியது தானே. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் ரீல்ஸ் பண்ணேன். அப்புறம் நான் யூடியூப் பேமெண்ட் வாங்கினா அதுக்கு வந்து வாய்ஸ் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறமா வந்து ரீல்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா சாப்பிட்லான்னு நினச்சேன். பட் பத்து மணி ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமா வந்து காளான் மசாலா பொடி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்களா, அதை அமுக்கிட்டேன். இனிமேல் தான் தோசை சுட்டு சாப்பிட்ணும். ஹாய்.